ஹாய், இந்த வீடியோவில் ஒரு அழகான ரோஜா செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா? இப்போ பார்த்துட்ருக்க இந்த ரோஜா செடி கொல்கத்தா ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்கத்தா ரோஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் தான். ஏன் அப்படின்னா இது டபுள் ஷேட் கொடுக்கும். பார்த்தாலே தெரியுதா, ஒரே பிளான்ட்டில் 3 கலரில் பூத்த மாதிரி இருக்கா. இது ஃபர்ஸ்ட்டு விரியிறப்போ, ஃபஸ்ட்டு மொட்டாக இருக்கிறப்போவே ஒரு எல்லோவும் ஒரு ஆரஞ்சும் சேர்ந்த மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் விரியிறப்ப எல்லோ கலர் லைட்டாக ஒரு ஆரஞ்சு தெரியும், ஆனால் எல்லோ கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் விரிஞ்ச அப்புறமா ஓரங்கள் ஃபுல்லாகவுமே ஆரஞ்சு கலர்லையும் சென்டர் போர்ஷன் மட்டும் நடு சைடு மட்டும் ஒரு லைட்டாக ஒரு எல்லோ கலர் மாதிரியும் தெரியும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். ஓரங்கள் மட்டும் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து இப்போ விரிகிற இது இப்போ ஒரு மொட்டாயிட்டுன்னு லைட்டாக விரிகிற மாதிரி நிற்குது இல்லையா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கப்புறமா இப்படி லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலராகவும் எல்லோ கலராகவும் மாறிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் டார்க்காக மாறும். அதுக்கப்புறமா ஒரு 2-3 டேஸ் ஆன அப்புறம் ரொம்ப ஆரஞ்சு கலரில் டார்க் கலரில் மாறிடும். அதுதான் அது மட்டும் இல்லாமல் இந்த கல்கத்தா ரோஸை பொறுத்த வரைக்கும் எல்லா கிளைமேட்லேயும் பூ பூத்துக்கிட்டே இருக்கும். எல்லா ஒரு ஹீட்டாக இருக்கட்டும், வெயிலான கிளைமேட்டாக இருக்கட்டும், இல்லை மழையான கிளைமேட்டாக இருக்கட்டும், நல்லா பூத்துக்கிட்டு இருக்கும். நிறையவே பூக்கும். எல்லா கிளைமேட்டையும் தாங்கி நிற்கக்கூடிய பிளான்ட்னா இந்த கல்கத்தா ரோஸை சொல்லலாம். அழகாக பூக்கும், நிறையவே பூக்கும், நல்ல வாசனையும் இருக்கும். அதுலேயும் வேறு இது வந்து 1 வீக் வரைக்கும் இந்த பிளான்ட்டில் உள்ள பூவெல்லாம் கொட்டாது, வாடவும் செய்யாது. அப்படியே 1 வீக்குக்கு மேலே வரைக்கும் அது அப்படியே நிற்கும். நல்லா இருக்கும் பூ பார்க்குறதுக்கு. பார்த்தா தெரியுதா, ஓரங்கள் மட்டும் ஆரஞ்சாகவும் சென்டர் போர்ஷன் மட்டும் எல்லோவும் தெரியுதா. இந்த பூக்கள்லாம் ஒரு 4-5 டேஸ் ஆனது. இந்த எல்லோ கலர், இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கு இல்லையா, இந்த பூ வந்து ஒரு 3 டேஸ் ஆன பூ. 3 டேஸ் ஆன அப்புறம் இந்த மாதிரி தான் நிற்கும். இந்த மாதிரி தான் நிற்கும். பார்க்குறதுக்கு டார்க் ஆரஞ்சாக தெரியும் இந்த கல்கத்தா ரோஸ். எல்லாராலையும் இந்த கல்கத்தா ரோஸ் வளர்த்த முடியும். ஏன் அப்படின்னா பெருசாக உரங்கள் கொடுக்க முடியாது. நான் கொஞ்சமாக தான் உரங்கள் கொடுப்பேன். ரொம்ப எனக்கு வந்து பிளான்ட், ரோஜா பிளான்ட்டுக்குன்னு நான் ரொம்ப மெனக்கெட முடியாது, என்னை ரொம்ப கவனிக்க முடியாது அப்படிங்கிறவங்களாலையும் இந்த கல்கத்தா ரோஸ் அழகாக வளர்த்தலாம். ஏன் அப்படின்னா எல்லா ரொம்ப உரம் கொடுத்து ரொம்ப நம்ம கவனித்து கவனித்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நான் இதை எப்போவாச்சும் ஒருக்கா தான் உரமே கொடுப்பேன். ஆனால் இருந்தாலும் இது ரொம்ப நல்லாவே எனக்கு ரிசல்ட் கொடுக்குது. நல்லா பூக்கும் நிறைய. பாருங்கள், ஒரே பிளான்ட்டில் எவ்வளோ பூக்கள்னு பாருங்கள். அதுலேயும் இந்த பிளான்ட் வந்து என்கிட்ட ஒரு 3-4 இயர்ஸாகவே இருக்குது. அவ்வளோ சீக்கிரமாக இந்த இது வந்து டேமேஜ் ஒன்றும் ஆகாது. அப்படின்னு என்ன சொல்கிறது, இது வந்து சீக்கிரமாக வந்து பட்டு போகிற மாதிரி எல்லாம் இருக்காது.
ரொம்ப வருஷ கணக்கு நின்று நமக்கு வந்து நல்லா பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டினா இந்த கல்கத்தா ரோஸ் சொல்லலாம். எல்லோரும் இந்த ரோஸை வாங்கி வைங்க, நிறைய பூ கொடுக்கும், பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். எல்லா கிளைமேட்டும் அது தாங்கி நிற்கும், எதுவுமே ஆகாது, பிளான்ட்டுக்கு எதுவுமே ஆகாது. அது வந்து நல்லா பூக்கள் கொடுக்கும். பார்த்தாலே தெரியுதா? இந்த கல்கத்தா ரோஸ் பிடிச்சவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். இந்த கல்கத்தா ரோஸ் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.